நாம் அனைவருக்கும் தெரியும், இன்று கிழக்கு மாகாணத்திலே இருக்கின்ற அல்லது முன்னாள் அமைச்சராகவும் மாகாண சபை உறுப்பினராகவும் இருந்த பிள்ளையான் அவர்கள் இன்று இருக்கின்றார். அதாவது சிறை கூடத்திலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். எதற்காக? இந்த நாட்டில் உள்ள அநேகமான தமிழ் புத்திஜீவிகள் காணாமல் போயிருக்கின்றார்கள். உதாரணமாக தம்பையா போன்றோர்கள் இன்னும் இருக்கின்றார்கள். அதனால் அதன் பிரதான சூத்திரதாரியாக கருதி இன்று கிழக்கிலே உள்ள பிள்ளையான் போன்றோர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். நாம் அனைவருக்கும் தெரியும், பிள்ளையான் என்பவர் 1990ஆம் ஆண்டு விடுதலை புலிகள் இயக்கத்திலே சிறுவர் படையணியிலே இணைத்துக் கொண்ட ஒரு சிறுவர் போராளி. அந்த போராளிக்கு சமூகம் சார்ந்த எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லை, சமூகம் சார்ந்த எந்த ஒரு விதமான கண்ணோட்டம் இல்லாத பொழுது அவர் அந்த பயங்கரவாத அமைப்பிலே அன்று இருந்து செயல்பட்டு பின்னர் ரணில் ராஜபக்ச அணியினரோடு இணைந்து பல கடத்தல் குற்றச்சாட்டுகளிலும் பலர் காணாமல் போவதற்கு பிரதான சூத்திரதாரிகளாகவும் செயல்பட்டார்கள். ஆனால் அவர்களை போன்ற பிள்ளையான்களை போன்றவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? இந்த அதி உயரிய சபையிலே பாராளுமன்ற உறுப்பினர்களாக இருந்தார்கள், மாகாண சபைகளில் இருந்தார்கள். கிழக்கு மாகாணம் யுத்தத்தின் பின்னர் பாரிய பொருளாதார பின்னடைவை சந்தித்திருக்கின்றது. ஆனால் அந்த கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்புவதற்கு அவர்கள் இந்த உயரிய சபைக்கு முன்வைத்திருக்கும் அதாவது கருத்துங்கள், வேலை திட்டங்கள் என்ன கௌரவத்திற்குரிய சபை இன் தவிசாளர் அவர்களே? அதனால் இன்றிருக்கின்ற இந்த மக்கள் பிரதிநிதிகளுக்கு கிழக்கு மாகாணத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற அந்த மக்கள் பிரதிநிதிகள் முன்வைக்கும் அந்த ஆலோசனைகளை போல் அன்றும் அவர்கள் வைத்திருக்கலாம். ஆனால் இன்று அரசாங்கத்தால் முன்வைக்கப்பட்டிருக்கும் இந்த வரி சட்டம் மூலம் வரவேற்கத்தக்கது. ஆனால் இதில் சில தடைகள் இருந்தாலும் சில குளறுபடிகளுக்கு சமமான வேறு சில வார்த்தைகள் செருகப்பட்டிருந்தாலும் கூட இந்த நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பதற்கு மிக மிக உத்தமம் உன்னதமான ஒன்று. அதனால் நாம் அனைவருக்கும் தெரியும், கிழக்கு மாகாணத்திற்கு கடந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சியின் பொழுது 600 கோடி ரூபாய் அதாவது ஒதுக்கப்பட்டிருந்ததாக
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි 2ක කාලයක් ඔබතුමාට තියෙන්නේ.
EPDP சேர்ந்த EPDP அமைப்பினர் குற்றம் சாட்டினார்கள். அப்பொழுது நாம் அனைவருக்கும் தெரியும், மஹிந்த ராஜபக்சவின் மகனான நாமல் ராஜபக்சவின் அணியான நீலப்படையணிக்கு, அதாவது நீலப்படையணியின் கைக்கூலிகளாக செயல்பட்டவர்கள் அவர்கள்தான் ரணில் விக்ரமசிங்க அவர்களின் அந்த நிதியை கையாண்டதாக EPDP-யினர் குற்றம் சாட்டுகின்றார்கள். ஆனால் கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்ப வேண்டிய அந்த நாமல் ராஜபக்சவின் நீல அணிக்கு துணையாக சென்றவர்கள், அதாவது யுத்தம் முடிந்ததன் பின்னர் அந்த ராஜபக்ச அணியோடு ஒன்றிணைந்து செயல்பட்ட அந்த பிள்ளையானுக்கு சமமான பிள்ளையான்கள் என்று வெவ்வேறான கருத்துக்களை முன்வைக்கின்றார்கள் கௌரவத்திற்குரிய தவிசாளர் அவர்களே. எனவே எதிர்வரும் காலத்தில் இந்த நாட்டை மேம்படுத்துவதற்காகவும் இந்த நாட்டை பொருளாதார ரீதியாக உன்னதமான இடத்திற்கு உயர்த்தி வைப்பதற்காகவும் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற புத்திஜீவிகளான பாராளுமன்ற உறுப்பினர்கள் தங்களுடைய ஆலோசனைகளை முன்வைக்கின்ற அதே நேரத்தில் நீலப்படையணி அல்லது நில் பலக்காய் என்று கூறுகின்ற அந்த நாமலின் அடிவர்டிகளும் உயர்ந்த ஆலோசனைகளை இந்த சபைக்கு முன்வைக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.